அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தபரானி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. பொதுவாக மனிதன் இறந்த பின்னால், உலகம் அழிந்த பின்னால் மறுபடியும் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு உயிரினங்களும் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். மனித சமுதாயத்திற்கு விசாரணைகள் நடைபெறும். விசாரணைக்கு பின்னால் ஒரு கூட்டம் சுவர்க்கத்திற்கும் ஒரு கூட்டம் நரகத்திற்கும் செல்லும். சுவர்க்கத்திற்கு சென்றவர்களுக்கு கவலைகளோ துக்கங்களோ பிரச்சனைகளோ எந்த விதமான துன்பங்களும் இருக்காது. கவலைப்படவே மாட்டார்கள், துக்கப்படவே மாட்டார்கள். ஆனாலும் கூட அவர்களின் உள்ளங்களிலே ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். என்ன கவலை? பெற்றோர்களை விட்டுவிட்டு வந்துவிட்டோம், உறவுகளை விட்டுவிட்டு வந்துவிட்டோம், சொத்துக்களை விட்டுவிட்டு வந்துவிட்டோம் என்ற கவலையா? நிச்சயமாக கிடையாது. குடும்பத்தார்களை பற்றியோ இவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை பற்றியோ அவர்கள் ஒருபோதும் கவலைப்படவே மாட்டார்கள். சுவனவாதிகளை சுவனவாதிகளுக்கு ஏற்படுகின்ற கவலை என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியிலே சொல்லி காட்டுகின்றார்கள், லைஸ யத்தஹஸ்ஸரு அஹ்லுல் ஜன்னா அலா ஷையின் இல்லா அலா சாஅத்தின் மர்ரத் பிஹிம் லம் யதுகுருல்லாஹ ஃபீஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சுவனவாதிகளின் கவலை என்னவென்றால், இந்த உலகத்தில் வாழும் பொழுது இன்னும் நாம் அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்திருக்கலாமே, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்திருக்கலாமே, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தோம், ஆனால் குறைவாக அல்லவா அல்லாஹ்வை நினைவு கூர்ந்திருக்கின்றோம். இன்னும் அதிகம் அதிகமாக நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்திருந்தால், நினைவு கூறியிருந்தால் இன்னும் நமக்கு பல படித்தரங்கள் சுவர்க்கத்தில் கிடைத்திருக்குமே என்று அவர்கள் கவலைப்படுவார்கள் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல கூறுகின்ற பொழுது, ஃபதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹ்வை நீங்கள் அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரங்களும் அல்லாஹ்வை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இரவு நேரத்தில் படிக்கின்ற பொழுது அல்லாஹ்வை திக்ரு செய்துவிட்டு ஓத வேண்டிய சூறாக்களை ஓதிவிட்டு நாம் படுத்தால் தூக்கத்திலும் நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்தவர்களாக கணிக்கப்படுவோம். கழிவறைக்கு செல்கின்ற பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ் அப்படிங்கிற பிரார்த்தனையை செய்துவிட்டு உள்ளே சென்று வெளியே வரும்பொழுது குஃப்ரானக என்று சொன்னால் கழிவறையிலும் திக்ரு செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தருவார். இப்படியாக சாப்பிடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லா, ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்னால் பிஸ்மில்லா, சந்தர்ப்ப துவாக்களை நாம் ஓதி வந்தால் அந்த காரியத்தில் நாம் ஈடுபடும் காலமெல்லாம் அல்லாஹ்வை திக்ரு செய்த நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்து வைப்பார். கழிவறைக்கு செல்லும் பொழுது ஓத வேண்டிய துவாக்களை ஓதல, வெளியே வந்தவனை ஓத வேண்டிய துவாக்களை ஓதல, ஒரு கணவன் மனைவி உறவு கொள்கின்ற நேரத்தில் கூட ஒரு துவாவை பெருமானார் கற்றுத் தந்தார்கள். அந்த துவாவை ஓதிவிட்டு ஒரு கணவன் மனைவி உறவு கொண்டாலும் கூட அதுவும் அல்லாஹ்வை திக்ரு செய்த நன்மைகள் கட்டுப்படும் என்பதை இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் என்ற திக்கரை நாம் மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். திக்ருகளை மொழிய மொழிய அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டுதான் நம்முடைய உள்ளங்கள் அமைதி பெறும். அலாபி திக்ரில்லாஹி தத்துமையினுள் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை திக்ரு செய்வதின் மூலமாக, அல்லாஹ்வை தியானம் செய்வதின் மூலமாகத்தான் உள்ளங்கள் அமைதி பெறும் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். எனவே நாம் எந்நேரமும் அல்லாஹுடைய ஞாபகத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். திக்ரு செய்யக்கூடியவர் உயிர் உள்ளவர், திக்ரு செய்யாதவர் இறந்தவரை போன்றவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருவார்கள். ஒருவன் சுத்தமான தண்ணீரில் மூழ்கி இருப்பானேயானால் அவன் உடம்பில் உள்ள அழுக்குகள் வெளியேறும். ஆனால் ஒருவன் அசுத்தமான தண்ணீரிலே மூழ்கி இருந்தால் அந்த அசுத்தங்கள் எல்லாம் அவன் உடம்பில் ஒட்டி கொள்ளும். அல்லாஹ்வை திக்ரு செய்வது என்பது சுத்தமான நீரில் குளிப்பதை போன்றது. அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் நேரங்களை கழிப்பது என்பது அசுத்தமான நீரில் குளிப்பதை போன்றது. அந்த அறிஞர் பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.